இன்றைக்கும் பல பெருமாள் கோவில்களிலே துர்கா பரமேஸ்வரிக்கு தனி சன்னதி இருக்கும். திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில், நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாள் கோவில், விழுப்புரம் ஆதித்திருவரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோவில், மன்னார்குடி ஸ்ரீவித்யா ராஜகோபால சுவாமி திருக்கோவில், செஞ்சி சிங்கவரம் ரங்கநாத சுவாமி திருக்கோவில்களில் துர்கா பரமேஸ்வரியை சேவிக்கலாம். திருக்கோவிலூரில் பார்த்தீங்கன்னா பெருமாளை மங்களாசாசனம் செய்த திருமங்கை ஆழ்வார் துர்கா பரமேஸ்வரியும் சேர்த்தே மங்களாசாசனம் பண்றார். விந்தம் மேவிய கற்புடை மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் அப்படின்னு கொண்டாடுகிறார். பத்மநாப சகோதரி மகா மாயை என்கிறது லலிதா சஹஸ்ரநாமம். யசோதா கர்ப்ப சம்பூதா அப்படின்னு கொண்டாடுகிறது துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி. ஏன்னா கண்ணனாக பகவான் அவதாரம் செய்த போது அவருடைய அவதாரத்திலே துணை நின்றவள் தேவி. பலராமருடைய கர்ப்பத்தை மாற்றி அனுகிரகம் செய்தவள். வசுதேவர் குழந்தைகளை மாற்றிய பின்னர் கம்சனிடத்தில் கொண்டு போய் கொடுக்கிறார். கம்சா, இது பெண் குழந்தை, இதுவா உன்னை கொல்லும், இதையாவது உயிரோடு விட்டுவிடு அப்படின்னு காலில் விழுந்து கதறுகிறார். அப்ப கூட கம்சன் இரக்கமே இல்லாமல் இந்த குழந்தையை என்ன பண்றான், அப்படியே அவருடைய கைகளிலே இருந்து பிடுங்கி காலை தூக்கி தரையில் அடிக்கிறதுக்கு போனான். அப்போ அம்பாள் என்ன பண்றா, அவனுடைய கைகளிலே இருந்து விலகி போய் விஸ்வரூபம் காட்டி நின்றாள். நானே உன்னை கொன்று விடுவேன் கம்சா, இருப்பினும் என் அண்ணனுக்கு இது கௌரவமாக இருக்காது. அதோடு நீ என் திருவடிகளை பிடித்து விட்டபடியினாலே சரணம் அடைந்தவன் ஆகிறாய், எனவே உன்னை கொல்லாமல் உயிரோடு விட்டு விடுகிறேன் அப்படின்னு எச்சரிக்கிறாள் தேவி. உன்னை அழிக்க வந்தவர் கோகுலத்திலே வளர்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டா அம்பாள். இதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லணுங்கிற எண்ணத்தோடு திருவடிகளை பிடித்தவனையே மன்னிக்கிறா அம்பா. அப்போ பக்தி ஸ்ரதையோடு அவளுடைய திருவடிகளை நாம் எல்லாம் பிடித்து விட்டோம்னா எப்போதும் நம்மை காப்பாற்றக்கூடியவளாக இருக்கிறாள். அதனால தான் துர்கா சூக்தம் துர்காம் தேவீஹம் சரணம் அகம் பிரபத்யே சுதர சிதரசே நமக. அம்பாளுடைய திருவடிகளை சரணம்னு நாம் எல்லாம் பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுகிறது. அவளே மகாமாயியாக சமயபுரத்திலும், பெரியபாளையத்திலே பவானியாகவும், திருவேற்காட்டிலே கருமாரியாகவும், துர்கையாகவும் இப்படி பல திருக்கோவில்களிலே கோவில் கொண்டு அனுகிரகம் செய்கிறாள். கண்ணனோடு உடன் பிறந்த தேவி இன்று அவதரித்த திருநாள். கண்ணனோடு சேர்த்து துர்கா பரமேஸ்வரியும் ஆராதித்து அவர்கள் இருவருடைய திருவருளையும் இன்றைய நல்ல நாளிலே நாம் பெறுவோம்.